ஒருத்தவங்க ஜாதகத்துல சந்திரன் வந்து சுக்கிரனோட சேர்ந்திருக்கும் பொழுது ஒரு லக்ஸுரியான வீட்டுக்கு அவங்க போறாங்க. சுக்கிரன் ராகுவோட சேர்ந்து சந்திரனும் காம்பினேஷன்ல இருந்துச்சு அப்படின்னா இவங்களுக்கு ஒரு லக்ஸுரியான வீடு, அதோட வெளியில பார்க்கும்போது ஒரு பிரம்மாண்டமா இருக்கும். அது ஒரு பெரிய வீடாக கூட இருக்கணும்னு அவசியம் இல்லை, சின்ன வீடாக இருந்தால் கூட இவங்க தான் அழகா அவங்க மெயின்டைன் பண்ணுவாங்க இல்லைங்களா. சூரியன் சந்திரன் காம்பினேஷன்ல இருந்து ராகுவோட சேர்ந்து இருந்துச்சுன்னா இவங்க வீடு வந்து மெயின்டைன் பண்றதே வந்து தனி அழகா இருக்கும். அந்த வீட்டுக்குள்ள போனாலும் நமக்கே பிடிக்கும். அவங்க மெயின்டைன் பண்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், அவங்க அந்த வீட்டுல இருக்கிறதுல இருக்கும். நம்ம அந்த வீட்டுக்கு போயிட்டு வந்தாலே நிறைய வீட்டுல நீங்க பார்த்துருப்பீங்க, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வர்றதே பார்த்தீங்கன்னா, நான் அந்த வீட்டுக்கு போனேன், அந்த பொண்ணு வீடு அப்படி வச்சிருந்துச்சு, நீ இந்த வீட்டுல வச்சிருக்கிய அப்படின்னு இந்த கம்பாரிசன்லாம் கொண்டு வந்துருவாங்க. இது எல்லாம் என்ன காரணம்னா சந்திரன் ராகு சூரியன் சேர்ந்து இருந்துச்சுன்னா அவங்க அவ்வளவு நீட்டா வச்சுக்குவாங்க. எடுத்த பொருள் எடுத்த இடத்துல வைக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்களுக்கு தான் அந்த வீட்டை ஏதாவது ஒன்று மேலேருந்து ஃபுல்லா இறக்குவாங்க, தொடச்சிட்டு திரும்ப ஏற்றுவாங்க. அந்த மாதிரி நல்லாவே இருக்கும். ஒரு வேலை இல்லைனாலும் இருக்கிற வேலையெல்லாம் வீட்டு வேலையே கவனம் செலுத்துறதுல அவங்க ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க.